நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நான் இருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைக்க குலதெய்வம் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. நான் இப்பொழுது உன்னிடம் கூறப்போகும் அத்தனையும் என்னுடைய சத்திய பிரமாணம். நான் சொல்லும் அனைத்தும் ஒன்று விடாமல் உன்னுடைய வாழ்க்கையில் பலிக்கப் போகின்றது தங்கமே. நீ என்னிடம் வந்து நீண்ட நாட்கள் ஆகிவிட்டது. உன்னுடைய பிரார்த்தனைகளை என்னிடம் மனம் விட்டு சொல்லி நீண்ட நாட்கள் ஆகிவிட்டது. இருந்தும் எதுவுமே நிறைவேறவில்லையே என்று ஏக்கத்தோடு உன்னுடைய பார்வை வலிகளை ஏற்படுத்துகின்றது தங்கமே. கவலை கொள்ளாதே. நீ எதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றாயோ அது உன்னை தேடி வரத்தான் போகின்றது. அதனை பயன்படுத்திக் கொள் தங்கமே. ஒரு அதிசயம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. அது உன்னை முழுவதுமாக மாற்றப் போகின்றது. அதை நானும் கண்டு களிக்க காத்து கொண்டிருக்கின்றேன். இது தெரியாமல் நீ கவலைப்பட்டு கொண்டே இருக்கின்றாயே. கவலைகளை விடு. இதுதானா வாழ்க்கை? இது தெரியாமல் என் வாழ்க்கையை நான் தேவையில்லாமல் கண்ணீரில் கரைத்து விட்டேன் என்ற அளவில் உன் வாழ்வில் பல மாற்றங்கள் காணப்போகின்றாய். மாறத்தான் போகின்றது அனைத்துமே. இனிமேல் உன் வாழ்வில் சந்தோஷங்களை மட்டுமே நீ காண்பாய். இது உன் குலதெய்வமான என்னுடைய சத்திய வாக்கு. ஆயிரம் எதிரிகள் உன்னை சூழ்ந்து நின்றாலும் மனதால் ஒரு முறை என்னை நீ அழைத்தால், உன் குலதெய்வமான என்னை நீ அழைத்தால் உனக்கான தைரியத்தையும் உனக்கான வலிமையையும் கொடுத்து ஒரு நொடியில் அனைவரையும் வெல்லும்படியாக நான் செய்வேன். நீ என்னிடம் வேண்டியது நிச்சயமாக நிறைவேறும் தங்கமே. நீ செய்த நன்மைக்கு பலன் இல்லை என்று வருந்தாதே. நிச்சயம் ஒரு நாள் பலன் கிடைத்தே தீரும். அன்பான, நிறைவான, மகிழ்ச்சியான வாழ்க்கையை என் ஆசிர்வாதங்களுடன் நீ நன்றாக வாழப்போகின்றாய். இனிமேல் உனக்கு எல்லாமே ஏற்றம்தான். இன்றிலிருந்து உன் கஷ்டங்கள் நீங்கி உன் வேண்டுதல்கள் நிறைவேறும். நீ நினைத்தபடி உன் குடும்பம், தொழில் மிக திருப்திகரமாக இருக்கும். இது என்னுடைய சத்திய வாக்கு. நீ சகல செல்வங்களையும் பெற்று வாழ்வாய். நான் உன்னுடன் எங்கும் எப்பொழுதும் இருக்கின்றேன். இனி நடப்பது எல்லாம் நன்மையாகவே நடக்கும். கவலைப்பட்டது அனைத்தும் போதும் தங்கமே. உனக்கு வரும் துன்பங்களால் துவண்டு விடாதே. நடப்பவையெல்லாம் நன்மையாகத்தான் நடக்கிறது என்று நீ உறுதியாக நம்பு. என் செல்ல பிள்ளையே, எப்பொழுதும் நான் சொல்வதை சில சமயங்களில் நீ நிராகரித்து விடுகின்றாய்.
என்னுடைய வார்த்தைகளுக்கு பல சமயங்களில் நீ மதிப்பளிக்க மறந்து விடுகின்றாய். ஆனால் உனக்கு கஷ்டம் வரும்பொழுது மட்டுமே என் அப்பன் ஐயப்ப சுவாமியை நான் இவ்வளவு நாட்களாக வணங்கினேன். ஆனால் எந்த நன்மையையும் அவர் எனக்கு செய்யவில்லை. மாறாக கஷ்டத்தை மட்டுமே தந்து கொண்டிருக்கின்றார் என்று என் மீது நீ கோபம் கொள்கின்றாய். என் தங்கமே, நீ என் மீது கோபம் கொள்ளக்கூடாது. நான் எப்பொழுதும் உன்னையே நினைத்து கொண்டிருக்கின்றேன். உனக்கான நல்லது என்னவென்று சிந்தித்து கொண்டே இருக்கின்றேன். உன்னை பற்றியே நினைத்து கொண்டிருக்கும் என்னை உன் பிரச்சனைகளை பார்த்து கொண்டு வேடிக்கை பார்க்கிறேன் என்று சொல்வது நியாயமா தங்கமே? உன் வாழ்க்கையில் இதுவரை நீ காண நேர்ந்தது என்னென்னவென்று நீயே யோசித்துப் பார். உன்னுடைய கடந்த காலத்திலும் நிகழ்காலத்திலும் எவ்வளவு மாற்றங்களை நான் உருவாக்கியுள்ளேன் என்பதை நீ யோசித்துப் பார் தங்கமே. இவ்வுலகத்தில் மனிதன் தன்னைத்தானே தேற்றிக் கொள்ளத்தான் அதிகம் போராட விரும்புகின்றான். அதற்கு காலமும் மௌனமும் நம்பிக்கையும் இதை தவிர வேறு எதுவுமே சிறந்ததில்லை. எந்த ஒரு சூழ்நிலையிலும் செய்த தவறை மறைக்க அடுத்தவர்கள் மீது பழி போடாதே தங்கமே. முடிந்தவரை செய்த தீங்கை ஒப்புக்கொண்டு மன்னிப்பு கேட்டுவிடு. அச்சமயம் கேட்கவில்லை என்றாலும் பரவாயில்லை. தகுதியுள்ளவர்கள் மட்டுமே இவ்வுலகத்தில் வெற்றி பெற முடியும். இதுவே காலத்தின் தீர்ப்பு. எவரையும் உயர்த்தி பிரிப்பதால் உயர்ந்து விடுவதில்லை, தாழ்த்தி பேசுவதால் தாழ்ந்து விடுவதும் இல்லை. நீ உன்னுடைய ஆற்றலையும் கடமைகளையும் ஒழுங்காக செய் தங்கமே. நீ எதையாவது மாற்ற விரும்பினால் முதலில் அந்த எண்ணத்தை மாற்றிக்கொள். நீ மாறாமல் இங்கு எதுவுமே மாறப்போவதில்லை. நம்பிக்கையுடன் கூடிய முயற்சி எப்பொழுதும் தோல்வியடைவதில்லை. எளிய வாழ்க்கையும் உயர்ந்த சிந்தனையும் இருந்துவிட்டால் எப்பொழுதும் மகிழ்ச்சிக்கு குறைவிருக்காது. இரக்க உணர்வு மிகுதியானால் துன்பங்கள் குறையும், மகிழ்ச்சி பன்மடங்காகும். அது மட்டுமன்றி இரக்கம் ஒரு மனிதனில் ஆரோக்கியத்தை வலுப்படுத்தும். அன்பு செலுத்தினால் மனிதன், இரக்கம் கொண்டால் புனிதன். எனவே கவலை கொள்ளாதே எதற்காகவும். உன்னுடைய இந்த கடினமான நிலைக்கு, துன்பமான நிலைக்கு கூடிய விரைவில் நான் முற்றுப்புள்ளி வைக்கப் போகின்றேன். உனக்கான அனைத்தையுமே நான் தான் செய்கின்றேன் என்பதையும் உறுதியாக நம்பு. உனக்கு இனி அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். உன் குலம் காக்கவே உன் குலதெய்வமான நான் இன்று உன்னை தேடி வந்திருக்கிறேன். இனி அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நான் இருக்கிறேன், நல்லதே நடக்கும்.